கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கள்கிழமை இரண்டாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பாக அமையும். புதிய முயற்சிகளில் ஈடுபட நல்ல நேரம். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, நிதிநிலை சீராக இருக்கும். தொழிலில் உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகரிக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, தொழிலில் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்த நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் உதவியை நம்புங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த சில நல்ல முடிவுகள் கிடைக்கலாம். தொழிலில் வெற்றியும் குடும்ப உறவுகளில் சந்தோஷமும் நிலவும். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றியைத் தரும். தொழிலில் உயர்வுகள் கிடைக்கும். குடும்ப உறவுகள் உறுதியாகும். கன்னி ராசி நண்பர்களே, திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றி காணும். புதிய செயல்களில் ஈடுபட சிறந்த நாள். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை நிலவும். துலாம் ராசி நண்பர்களே, சிறு சிக்கல்களை சமாளிக்க மன அமைதி தேவை. தொழிலில் உங்கள் முயற்சிகள் விரைவில் வெற்றியை தரும். குடும்பத்தில் நல்ல செய்திகள் வரும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் ஆற்றலால் அதிக வேலைகளை முடிக்க முடியும். தொழிலில் உங்கள் திறமைகளை நிரூபிக்க நேரம் கிடைக்கும். தனுசு ராசி நண்பர்களே, புதிய திட்டங்கள் வெற்றியைத் தரும். உங்கள் நிதி நிலை சீராகும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். மகரம் ராசி நண்பர்களே, நெருக்கமான உறவுகள் உங்கள் தினத்தை சிறப்பாக்கும். தொழிலில் முக்கிய முடிவுகள் சீரான வளர்ச்சியை ஏற்படுத்தும். கும்பம் ராசி நண்பர்களே, உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் அமைதியான சூழல் உருவாகும். மீனம் ராசி நண்பர்களே, உங்கள் மனநிலை அமைதியாக இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகளில் வெற்றி காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிரம்பும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்றைய நாள் பெரும்பாலும் சாதகமாக இருக்கும். புத்துணர்ச்சி மற்றும் மனநிறைவை அதிகரிக்கும் சூழ்நிலைகள் உண்டாகும். நன்றி.